அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம் 100 நாட்கள் 100 கேள்விகள். இதில் முதலாவது கேள்வியினூடாக இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரைட். இந்த 2021 28வது MCQ கேள்வி நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தபடி கூகுள் ஃபார்ம் ஒன்று போட்டேன். அந்த கூகுள் ஃபார்ம்ல உங்களால் செய்ய முடியாத கேள்விகளை நீங்க சொல்லுங்க, நான் செய்து காட்டுறேன். ஸ்டூடெண்ட்ஸ், யாருக்காவது செய்ய முடியாத கேள்விகள் இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு அந்த கூகுள் ஃபார்ம் போட்டிக்கிறேன். ஸோ அந்த கூகுள் ஃபார்மை நீங்கள் நிரப்பி உங்களுக்கு செய்ய முடியாத கேள்விகளை சொல்லுங்க. அதை தவிர்த்து வாட்ஸ்அப்பில் அனுப்பவோ அல்லது கமெண்ட் செய்யவோ வேண்டாம். அந்த கூகுள் ஃபார்மில் நீங்கள் குறிப்பிட்டால் எனக்கு ஈஸியாக அதை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரைட். இன்றைக்கு இந்த கேள்வியில தம்பி, இந்த கேள்வியை எடுத்தோம்னு சொல்லி சொன்னா இந்த கேள்வியை இரண்டு மெத்தட்ல செய்யும். இந்த கேள்வியை இரண்டு மெத்தட்ஸ்ல செய்யும். ஒன்று எடுத்தால் ஷார்ட்கட் மெத்தட், அடுத்தது எடுத்தால் மிகவும் கஷ்டமான விட டீப்பான மெத்தட். ஃபர்ஸ்ட் நான் செய்யறேன் தம்பி, இந்த கேள்வியை டீப்பான மெத்தட்ல செய்து காட்டு, சரியா? அதுக்கு பிறகு ஷார்ட்கட்டை செய்து காட்டு. அதனால நீங்க என்ன செய்யணும், வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் டீப்பான மெத்தட் விளங்கினால் தான் ஷார்ட்கட் விளங்கும். அதனால வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு வீடியோ சம்பந்தமான இந்த கேள்வி சம்பந்தமான உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணணும். அதே நேரம் ஹோம்ஒர்க் தருவேன், அந்த ஹோம்ஒர்க்குரிய ஆன்சரையும் கீழே கமெண்ட் பண்ணணும். ஓகே, ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் தம்பி இதை தொடர்ச்சியாக நான் செய்வேன். சப்போர்ட் இல்லைன்னா இடையில நிறுத்த வேண்டி வரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம எடுத்தா தம்பி இந்த இடத்துல தரப்பட்டிருக்கிறது கேள்வி 2xi + 5னு சொல்லி தரப்பட்டிருக்கு. இதுல ஒவ்வொன்றும் எங்களுக்கு கட்டாயம் தெரியுமா இருக்கும். இவர் என்ன கேட்கிற, மொத்தம் டோட்டலை கேட்கிற. இது என்ன தம்பி, ஐசிடில ப்ரோக்ராமிங்ல படிச்சிருப்பீங்க வைல் லூப்னு சொல்லி. அதாவது ஐன்றது 10க்கு சமனாகும் வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் என்ன செய்யும், எக்ஸிக்யூட் ஆகும். விளங்குறா? இந்த ப்ரோக்ராம் என்ன செய்யும், எக்ஸிக்யூட் ஆகும். ஐ சமன் 10 ஆகும் வரைக்கும். ஐ 10 ஆனா ப்ரோக்ராம் என்ன செய்யும், எண்ட். இப்போ போர்டை பாருங்க. நான் இதை ஒவ்வொரு ஒரு கலர்ஸ்ல எழுதி கொள்றேன். அப்ப எனக்கும் லேசி உங்களுக்கும் லேசி. இதை ப்ளூ கலர்ல எழுது. இதான் தம்பி நான் +5 தானே, ரெட்ல எழுது.
நல்லா அவதானிங்க. ஸ்டார்ட் பண்ண போறேன். சமன் என்ன ஸ்டார்ட் பண்ணுவோம்னா சமன். இது எப்படி சொல்றேன்டா தம்பி, லேசி லேசி 2 x first எங்க ஸ்டார்ட் பண்ணணும்? 1 + 5. இதை என்ன செய்யணும்? பிராக்கெட் பண்ணணும். பிளஸ் தம்பி அடுத்த பிராக்கெட்ல எப்படி ஸ்டார்ட் ஆக போகுது? 2 x 2 + 5. இப்ப அடுத்தடுத்தெல்லாம் நீங்களே சொல்லுவீங்க. சொல்லுங்களே எப்படி வரும்? பிராக்கெட்ல பிராக்கெட் ஓபன் 2 x என்ன 3 + 5 பிளஸ் அடுத்தது 2 x 4 + 5. இங்க வாரேன், அதில் தொடர்ச்சி இங்க தொடர்றேன். பிளஸ் பிராக்கெட்ல 2 x எத்தனை வரும்? x4 வந்துட்டு x5 + 5 plus 2 x எத்தனை? x6 + 5. இந்த +5 தான் மாறும். உங்களுக்கு அந்த கலர் ஈஸியா காட்டும் சொல்லி நினைச்சேன். பிளஸ் தம்பி 2 x என்ன? x7 + 5 plus 2 x என்ன? x8 + 5 2 x value என்ன? x9 + 5. எதுல முடியணும்? 10ல முடியணும்.
2 x10 plus 5. தம்பி இதை தாண்டி இது எக்ஸிக்யூட் ஆகுமா? எனக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. இதை தாண்டி இது ரன் ஆகுமா? இல்ல. ஏன்? 10 ஆனா முடியணும். லிமிட் என்ன? 1ல ஸ்டார்ட் பண்ணி 10ல முடி. இதை ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணுங்க. வீடியோ அப்படியே நிப்பாட்டிட்டு தான் நீங்க காப்பி பண்ணுங்க. ரைட், நான் நீங்க காப்பி பண்ண வரைக்கும் நிக்கல, அடுத்தடுத்த செய்கிறேன். நீங்க வீடியோ அப்படியே நிப்பாட்டி போட்டு காப்பி பண்ணிட்டு அடுத்ததை பாருங்க. சரியா? ரைட். இப்ப தம்பி இந்த இடத்துல இந்த பிரக்கெட் எல்லாம் இல்லாமல் ஆக்குறேன். ஏன்? எந்த பிரச்சனையும் இல்ல, கூட்டல் தான் நிக்குது. அதால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்க என்ன சரி எக்ஸ்ட்ரா பொட்மாஸுக்கு தம்பி இதுக்கு பாதிக்கப்படமா பிரக்கெட்டை நீக்கினா? ஏன்னா பாதிக்கப்படுறதுக்கான எந்த சான்ஸும் இல்லை பிரக்கெட் நீக்கிறதா. ஸோ அதனால இந்த பிரக்கெட் எல்லாம் நான் நீக்கிறேன். ஓகே, இந்த பிரக்கெட்டை நீக்கிறேன்னு சொல்லி எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த பிரக்கெட் எல்லாம் நீக்கிறேன். ஏன்னா பிரக்கெட் நீக்கி தானே எழுதிடு, அதானே கன்செப்ட். பிரக்கெட் நீக்கி எக்ஸிக்யூட் பண்ணது தானே எல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் பிரக்கெட் எல்லாம் நீக்கு. நான் ஃபர்ஸ்ட்டுக்கே நான் பிரக்கெட்டை நீக்கி எழுதியிருந்தா என்னடா எழுதுறேன்னு சொல்லி. இப்ப தம்பி நான் ஒரு வேலை செய்றேன். போர்டை பாருங்க. +5 +5 +5 +5 +5 5 5 5. ஸோ இந்த +5 எல்லாம் நான் ஒன்றுக்கு எடுத்தா, இப்போ வீடியோ நிப்பாட்ட அப்படியே இது எழுதுங்க. எழுதிட்டு அடுத்ததை பாருங்க. இந்த +5 எல்லாம் நான் ஒன்றுக்கு எடுத்தா இது என்னன்னு சொல்லி வரும். இந்த 5 இல்லாமல் போகும், இந்த 5 தம்பி இல்லாமல் போகும். ரைட், நான் டஸ்டர் யூஸ் பண்றேன். இந்த 5 இல்லாமல் போகும், இது இல்லாமல் போகும், இந்த 5 இல்லாமல் போகும், இது இல்லாமல் போகும். எல்லாம் கூட்ட போறேன். இந்த 5 இது இந்த 5 எல்லாம் கூட்டினா எனக்கு ஃபைனல் எப்படி எழுதி விடு? இந்த இடத்துல 10 தடவை ஐந்துகள் இருந்துச்சு, எனவே 50 என்று சொல்லி எழுதி விடு. இதை விளங்கிட்டா? ஆனா 50 எழுத முதல் கவனம் என்ன செய்றேன்? ஐந்தெல்லாம் கூட்டித்தான் 50 எழுதினதை விளங்கிட்டு எழுது. சும்மா 50 போட்டுக்கொள்ளவா. நெக்ஸ்ட் தம்பி இந்த இடத்துல இதை நோட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது பாருங்க. இந்த இடத்துல பொதுவாக யாரு நிக்கிற? பொதுவாக நிக்கிறது எல்லார்கிட்டேயும் x1ல இருந்து x10 வரைக்கும் 2ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. எனவே அந்த 2 எனக்கு என்ன செய்யலும்? பொதுவாக எடுக்கலும். சோ அந்த 2ன்றதை நான் பொதுவாக எடுத்தேன்னு சொல்லி சொன்னா தம்பி இவர்கிட்ட இருந்து 2 இல்லாமல் போகும். சோ இது ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் யார் இல்லாமல் போகும்? இங்கிருந்து 2 இல்லாமல் போகும், இங்கிருந்து 2 இல்லாமல் போகும், இல்லாமல் போகும். ஏன் பொதுவா எடுக்க போறேன் 2. இங்கிருந்து இல்லாமல் போகும்.
இப்படி இல்லாமல் போகும் இரண்டு. விளங்குதா? சோ இல்லாமல் போனால் எங்கன்னா பிராக்கெட் ஸ்டார்ட், எங்கன்னா பிராக்கெட் எண்ட். இது உள்ளுக்கு இந்த எல்லா டைம் ரெண்டை தானே தம்பி வெளியெடுத்து. Idea clear? அப்ப 2 பிராக்கெட் உள்ளுக்கு x1 x2 x3 x4 x5 x6 x7 x10 plus 50. இப்ப போட பாருங்க. சமன், இதை நான் ஒழுங்கா எழுதுறேன். இரண்டை எடுத்து வச்சுக்கிறேன். பிராக்கெட்டுக்கு உள்ள x1 x2 x3 x4 x5 x6 x7 x8 x9 x10. திரும்ப பிராக்கெட்டுக்கு வெளியில பிளஸ் 50. இப்ப தம்பி நான் சொல்றேன் பாருங்க பாருங்க பாருங்க, பார்த்துட்டு எழுதுங்க. 1ல ஸ்டார்ட் பண்ணி 10ல முடி. எனவே நீ எங்க ஸ்டார்ட் பண்ணணும்? ஐ சமன் 1. 1ல ஸ்டார்ட் பண்ணி 10ல முடி. லிமிடேஷன் தந்துட்டு. இந்த இரண்டு தம்பி என்ன சரி தாக்கம் செலுத்துமா? இல்ல. அப்ப அந்த ரெண்டை முன்னால் எழுது. ஏன்னா x1ல ஸ்டார்ட் பண்ணி x10ல முடி. அது யாருக்காக? xi க்காக. எல்லாம் செஞ்சு போட்டுட்டு எத்தனைய கூட்டி விடு? 50 கூட்டி. எனவே இப்ப உங்களுக்கு சின்ன பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லிடுறேன், அழகா விளங்கும் தம்பி. யாருக்கு இந்த இடத்துல இப்ப இதை போட்டு விட்டு இங்கிருந்து இங்க வரைக்கும் செலக்ட் பண்ணி அதுக்கு பதிலா தான் இவரை போட்டு இரண்டு இரண்டாக இருக்குது, பிளஸ் 50 பிளஸ் 50 ஆக இருக்கு. இது விளங்கிட்டா? இது விளங்கிட்டு தானே? மார்க் பண்ணுங்களே. இது அப்படியே வீடியோ நிப்பாட்டு மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணி போட்டுட்டு நான் உதாரணம் இன்னும் 2-3 விளங்கப்படுது. சரியா? ஓகே. அப்போ உங்களுக்கு இன்னும் விளங்கும். விளங்கலைன்னா இன்னும் விளங்கும். உதாரணம் 2-3 சொல்றேன். நீங்க அப்படியே வீடியோ நிப்பாட்டு மார்க் பண்ணுங்க. வீடியோ நிப்பாட்டு மார்க் பண்ணுங்க. இப்போ தம்பி நீங்க பாருங்க, அந்த உதாரணத்துக்கு போறதுக்கு முதல்ல ஷார்ட்கட்டை பார்த்துட்டு ஐ சமன் 1, முடியணும் 10, 2 xi plus 5. தம்பி 10 தர 5 50. இந்த இரண்டு எல்லாருக்கும் பொது. ஸோ இரண்டை வெளியெடுங்க.
எங்க ஸ்டார்ட் பண்ணணும்? ஐ சமன் 1, முடியணும் எங்க? 10. 10 தர 5 50. இதற்கு யார் வரும்? சாரி, xi. Okay, idea விளங்குது. இன்னும் இதை நான் இது பண்ணி எழுதினேன்டா xi plus 5. இப்ப கலர் கோட் பண்றேன், இன்னும் விளங்கலன்னு சொல்றவங்களுக்கு இது பிளஸ் 5. எனவே சாரி, இந்த இடத்துல பிளஸ் 50 தானே வரணும். 50 சரியா? அதே நேரம் இந்த 2 இங்க ப்ளூ கலர் பண்றேன். எனவே இந்த 2 ஐடியா கிளியர். இப்ப நான் இரண்டு ஒரு உதாரணம் கேட்கிறேன், வேகமா சொல்லுங்க. சிக்மா ஐ சமன் 1ல ஸ்டார்ட் பண்ணுங்க, ஐ சமன் 1ல ஸ்டார்ட் பண்ணுங்க, 20ல முடியுங்க, 3xi plus 5 plus 2. என்ன ஆன்சர்? இதே மாதிரி அந்த கலர்ஸ்லேயே சொல்லுவோம், அப்போ ஈஸியாக உங்களுக்கு விளங்கும். இவ்வளவு நாளும் செய்ய முடியாது செய்ய முடியாது செய்ய முடியாதுன்னு சொல்லி கொண்டிருந்த கேள்வி இப்போ செய்ய இயலுமான கேள்வியா மாறும். ஐடியா விளங்குதா? எனவே இந்த கேள்வியை ரெக்வஸ்ட் பண்ணியிருந்த வந்து இல்மா. ஓகே, இது எப்படி எழுதுற? இந்த 3 வெளியில் எடுக்க 3. அதே பிறகு ஐ சமன் 1, எங்க எத்தனை? 20. எனவே 20 தர 5 இங்க எத்தனைன்னு சொல்லி வரும்? 100ன்னு சொல்லி வரும். அதே மாதிரி என்ன ஒன்று சொல்றேன், ஐ சமன் 1, லிமிடேஷன் வந்து 1 to 10, so 1லிருந்து 10. இங்க என்ன சொல்றேன்? 5 xi minus 2. எனவே ஆன்சர் இதுக்குரிய ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணு. சரி, நான் ஆன்சரை திருத்துறேன், நீங்க கீழே கமெண்ட் பண்ணி விடு. இதுக்குரிய ஆன்சர் இந்த வீடியோ கீழே அப்படியே கமெண்ட் பண்ணி விட்டா ஓகே. சரி, ரைட், ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கு செய்த முதலாவது கேள்வி பிரயோசனமா இருந்திருக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்திப்போம். எத்தனாவது கேள்வியில? இரண்டாவது கேள்வியில நாளை சந்திப்போம். ஓகே, அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.